எமது மடு அன்னையின் ஆலய நிர்வாக பரிபாலகர் அதிவணக்கத்திற்குரிய ஞானபிரகாசம் அடிகளார் அவர்களை, உத்தியோகத்தர் அவர்களே, இங்கே குழுமியிருக்கின்ற, இங்கே வருகை தந்திருக்கின்ற திணைக்களங்களின் நாங்கள் ஏற்கனவே 9/8 சாரி, அது இதுக்கு முதல் நாங்கள் 15ஆம் தேதி நாங்கள் இது சம்பந்தமாக ஆயிரம் அதிபந்தனத்திற்குரிய ஆயிரம் அவர்களை ஆசி உரையாற்றி இன்றைய இந்த கூட்டத்தை ஆரம்பித்து வைக்குமாறு
திணைக்களத்தினால், கல்வி அமைச்சினால் பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆவணி 15ஆம் தேதியோட பரீட்சைகள் நடாத்தி இருக்கின்றபடியினால் அதையும் நாங்கள் எமக்கு ஒரு தடையாகவே காணுகின்றோம். நாங்கள் வடமாகாண கல்வி பணிப்பாளரிடம் கேட்டபோது மடு அதோடு mannar வலயங்களுக்குரிய பள்ளிக்கூடங்களில் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு 15ஆம் தேதி பரீட்சை இல்லாமல் நடாத்தலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் ஏனைய மாவட்டங்களிலே அது ஒரு பரீட்சை நடத்துகிறது உண்மையிலே ஒரு தடையாக தான் இருக்கும். ஆனால் இது சம்பந்தமாக ஏற்கனவே அவர்கள் அந்த கலண்டர் அது சம்பந்தமாக கலண்டரை ஏற்கனவே தீர்மானித்தபடியால் அது சம்பந்தமாக தீர்மானத்தை இறுதி நேரத்தில் மாற்றுவது கடினம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனினும் நாங்கள் அடுத்த வருடங்களிலே நாங்கள் இந்த கலண்டரை முன்கூட்டியே நாங்கள் இந்த உற்சவம் தொடர்பாக நாங்கள் அடுத்த முறை நாங்கள் அறிவித்து அதற்கேற்ற வகையில் நாங்கள் அடுத்த வருஷத்துக்குரிய பரீட்சை கலண்டரை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைக்கக்கூடிய நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ளலாம். இது ஏற்கனவே அடிகளாரின் ஒழுங்கு செய்யப்பட்ட பொதுமக்கள் மற்றும் சகோதரத்தின் ஊடாக வந்த தொண்டர்கள் செய்திருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் உற்சவம் முடிந்தும் அந்த தினம் நாங்கள் ஒரு அடையாளம் காண்கிற அந்த பொருத்தமான அந்த நாளிலே இந்த சுற்றுச்சூழலை துப்புரவாக வைக்கிற பணியை வந்து அவர்கள் ஏற்றிருக்கின்றார்கள். அதற்குரிய அந்த we have to discuss regarding the security matters during the festival period. மதுபானங்கள் விற்பனைக்கோ அல்லது இதை பாவிப்பதற்கோ தடை. அதை உறுதிப்படுத்த சொல்லி இந்த பகுதிக்குள்ள அதை செய்கிறது அது உறுதிப்படுத்திக் கொள்ளும். அல்லது அரசாங்கத்தோட கலந்துரையாடி அந்த அதுக்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுவோம். இப்போ இதில் கலந்து கொள்றாங்களுக்கு நான் விடம்.